ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முரளி என்ன பண்ணுறா, ராகவும் அபியும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு என்ன ரெண்டு பேரும் ஒன்றும் ரகசியம் பேசிகிட்டு இருக்காங்களே, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பின்னாடியே பார்க்குறாங்க. ஒட்டு கேட்டுறான். ஓ அப்படியா, சரி சரி நான் இதை விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அவனுக்கு வேகமாக ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் ஃபோன் கிடைக்கவே இல்லை. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, அந்த சங்கர் வந்தானா ஏதாவது பண்ணிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல நம்மளே அதை சாதிச்சிருவோம் அப்படின்ட்டு அபி ராகு பின்னாடியே போயிட்டுருக்கானா. பார்த்தா அப்படியே டக்குன்னு மாஸ்க் எடுத்து போட்டுக்கிறான், இந்த இது ஹெல்மெட் எடுத்து மாட்டிக்கிறான் முரளி. அதுக்கப்புறம் போயிட்டு கரெக்டாக சங்கர் முன்னாடி போய் ராகவன் நிப்பாட்டி இங்கே அபி என்ன பண்ணுறாங்க, இவன்ட்ட நீங்கள் எல்லாம் இந்த அண்ணன்ட்ட நீங்கள் எல்லாம் கேளுங்க, நான் யார் தப்பு பண்ணது, நானா இல்லை அந்த முரளியா அப்படிங்கிறது. ராகவும் அபியும் அந்த சங்கர்கிட்ட கரெக்டாக போயிடுறாங்க. போன கையோட பார்த்துட்டு என்னையே எந்த ஆள்கிட்ட கூட்டு வந்த அப்படின்னு ராகவ் கேட்க, இங்கே பாருங்கள் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை தாளிச்சு எடுக்கிறீங்கல்ல, உங்கள் மாமாவோட யோக்கியதை என்னன்னு இவருக்கு தெரியும் அப்படிங்கல. என்ன அப்படிங்கல, ஆமாம் இவரோட ஃப்ரெண்டு தான் உங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு தான் இவர் அப்படிங்கல. அப்படியா, என்ன அப்படியா, இவர் தான் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரு. ஆமாம் ஆமாம் எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்குது, ஆமாம் அக்காவோட ஆனிவர்சரிக்கு வந்திருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ புரியுதா, நாங்கள் அன்னைக்கு வந்திருக்கப்போ இவர் தான் உங்கள் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் அக்காவுக்கு பக்கத்தில் உங்கள் அக்கா வீட்டுக்காரராக நிற்க வச்சா அந்த கேடுகட்ட முரளி, அது தெரியுமா அப்படிங்கல. என்ன சொல்கிற, ஆமாம் அப்படிங்கிறாங்க. இவரை தான் நான் உங்கள் அக்கா வீட்டுக்காரன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கல. அதுக்காகத்தான் இவரை நான் எதர்ச்சியாக பார்த்தேன், உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லி கெஞ்சி கேட்டேன், அதனால தான் வந்திருக்காரு, உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவார், அப்புறமாவது நீங்கள் உங்கள் மாமாவோட யோக்கியத்தை தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்ன சொல்கிறீங்க சங்கர், அப்படியா அவர் எங்கள் மாமா அப்படியே நடிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் சொல்லுங்க அப்படிங்கல. அது வந்து ராகவ் நான் வந்து சொல்கிறேன் உங்கள் மாமா வந்து அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக ஹெல்மெட்டை போட்டுட்டு முரளி நாய் என்ன பண்ணுது, அப்படியே டமால்னு வந்து அவனை இடிச்சிட்டு போயிடுது. அம்மா அப்படின்னு சொல்லி விழுந்துடுற. ஏன்ட்டையா யார்ட்டடா, எனக்கு நண்பனாக இருந்துட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டு அங்கே விசுவாசத்தை காமிக்கிறியா, இந்த முரளியா கொக்கா ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்ட்டு போகிறான். என்னங்க ஒரு பெண்ணாசையால் உலகம் அழிஞ்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னங்க இப்படி உலகம்னா ஸ்ரீலங்கா அழிஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அடாடாடா இப்படி ஒரு பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லைங்க. மென்டல்னா மென்டல், அப்படி சரியான மென்டல் அடிச்சு போட்டு போயிடறான். ஐயோ ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அம்மா அப்படின்னு ஒன்றும் பண்ண முடியல சங்கர்னால. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவரால் பேச முடியாமல் போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு பண்ணிடுறான். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானே கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வைத்தியம் பார்க்குறாங்க. ஐயோ ராகவ் பார்க்குறாங்க, என்ன இது, இவன் என்ன இப்படி பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குறான், என்னம்மா இப்படி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அபி இருந்துட்டு ஐயோ என் நேரமாக இவர் எல்லா உண்மையும் சொல்லுவார், இனியாவது நீங்கள் உங்கள் மாமாவோட வள்ளல் லட்சணத்தை தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினச்சேனே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனசில் நொந்துக்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு ராகவ் கேட்க, நான் எந்த தப்பும் பண்ணலை புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ என்ன நீ நல்லவன்னு நான் சொல்லணும் அதானே அப்படிங்கல. நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறக்காக நான் பண்ணலைங்க, நான் நிரூபிக்கணும், உங்கள் மாமா எப்பேற்பட்டவன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டுக்காகவும் தான் நான் இதெல்லாம் பாடுபட்டேனே, இப்படி போயிடுச்சு அப்படின்னு வந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து சங்கர் கண்ணு முழிக்கிறாங்க. கண்ணு முழிச்ச கையோட அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா, உண்மையை சொல்லுங்கண்ணா அப்படிங்கிறாங்களா. பார்த்தோன்னே ராகவ் வர்றாங்க. சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கல. அபி சொல்கிறதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறாங்களா. என்ன சொல்கிறீங்க அப்படிங்களா. ஆமாம், அவன் தான் அப்போதைக்கு கரெக்டாக இந்த மாதிரி நான் லவ் பண்ணுற பொண்ணு வருது, கல்யாணம் ஆனது தெரிஞ்சால் என்னை கட்டிக்க மாட்டா, காரி துப்பிட்டு போயிடுவா, அதனால என் பொண்டாட்டி பக்கத்தில் புருஷனாக நில்லுன்னு சொன்னேன், கெஞ்சி கேட்டுக்கிட்டான், ஃப்ரெண்டாச்சே அப்படிங்கிறக்காண்டி பக்கத்தில் நின்று பாவம் பாவம் உங்கள் அக்கா பக்கத்தில் நின்னது எனக்கே அசிங்கமாக தான் இருந்துச்சு, சாரி பிரதர் அப்படின்னு மன்னிப்பு கேட்க பலார் பலான்னு ஒரு அறை கொடுக்குறாங்க ராகவ். அதுக்கப்புறம் ச்சே இப்படியெல்லாம் ஏமாத்துறானா மாமங்காரன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. இந்த மாதிரிலாம் துரோகம் பண்ணாதியா, எப்படியா இன்னொருத்தன் பொண்டாட்டி பக்கத்துல புருஷன் நடிக்க சொன்னானா அவன் தான் சோத்தை விட்டுட்டு எதை திங்க சொன்னா நீனு போய் தின்னுருவியா அப்படின்னு பயங்கரமாக கத்த அப்படியே ஒன்றும் பண்ண முடியல, சாரி சாரிங்கிறாங்க. அப்புறம் அபி வந்துட்டு அவரை விடுங்க, அவர் எனக்காக உண்மை சொல்ல வந்தார், சொல்லாமல் போயிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு திருடனை காமிச்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற அவருக்கு நீங்கள் நன்றி தான் சொல்லணும் அப்படிங்கல. இருந்தாலும் அவனோட புத்தி அன்னைக்கு எப்படி போணுச்சு, அதுக்கு தான் இப்போ நான் அடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு எவ்வளோ ட்ரீட்மெண்ட்டாக எல்லாத்தையும் கொடுத்துட்டு வர்றாங்க. வெளியில் வராங்க. வந்தகையோட அபி கையை பிடிக்கிறாரு. சாரி அபி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. பரவாயில்லைங்க, என்னை நீ நம்புனீங்களே அதுவே போதும் அப்படிங்கிற அப்படியே இருக்க கட்டிக்கிறாங்க ரெண்டு பேருமே. சாரி சாரி அப்படிங்கிறாரு. பரவாயில்ல ராக்கி பாய், என்னை நம்பினதே போதும் அப்படிங்கிறாங்க. உன்னை நான் எவ்வளோ குத்தி குடைச்சிட்டு இருந்திருக்கேன், ச்சே நான் இவ்வளோ ஒரு மோசமானவன் வந்திருக்கேன் ஐயோ அப்படின்னு தனக்கு தானே அப்படியே முட்டிக்கிறாரு இங்கே செவத்தில் போயிட்டு. ஐயோ ஒன்றும் செய்ய வேணாம், விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அபி, எனக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் இந்த பாவமே தீராது, எங்கள் அக்கா பாட்டி எல்லாருமே அபி நல்லவ நல்லவ, அவளோட நீ சேர்ந்து வாழ பாருடா, ஏன்டா இப்படி இந்த மாதிரி பொண்ணு கிடைக்காதுன்னு எவ்வளோ படித்து படித்து சொன்னாங்க, நான் கேட்காம விட்டேனே நான் கேட்காம விட்டேனே அப்படின்னு வந்துக்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இழுத்து கட்டி பிடிக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறாரு ராகவ், அப்படியே முட்டி முட்டுன்னு செவத்தில் முட்டிக்கிறாரு. அப்படியே ரத்தம் வந்துடுது மண்டையிலேருந்து. ஐயோ ஐயோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இப்படி, நான் நம்புறேன் ராக்கி பாய், விடுங்க பாய், நான் ஒன்றும் உங்களை நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் உடனே போயிடுறாங்க. போயிட்டு அவங்களுக்கும் கட்டு போடுறாங்க, மருந்து வைக்கிறாங்க, ஊசி மாத்திரை கொடுக்குறாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா அபி கையை பிடிக்கிறாங்க. என்ன நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்களா. இரு அபி, நீ என்னை விட்டு போகாத, எனக்கு கஷ்டமாக இருக்குது அபி, உன்னை நான் எவ்வளோ கொடுமைப்படுத்திட்டேன், உன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்கலாம், ஐயோ விடுங்க, இருந்தாலும் நான் உன்னை என் மனசுக்குள்ளே எவ்வளோ நேசிச்சேன் தெரியுமா அப்படிங்கல. அப்படியே கண்ணு ரெண்டையும் விரித்து பார்க்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம், நான் உன்னை நேசித்தேன், விரும்பினேன், உன் என் மனசுக்குள்ளே வச்சு உன்னை பூட்டி வச்சு பூஜை பண்ணேன்டி, உனக்கு தெரியாதுடி அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அதனால தாண்டி நான் உன்னை இவ்வளவுக்கு மனசு நொந்து போனதே இது காரணம் இதுதான், நான் மட்டும் உன்னை விரும்பாமல் இருந்திருந்தா நீ யார் கூட பேசினாலும் பரவாயில்ல, நான் பாட்டுக்கு இருந்துடுவேன், நம்ம விரும்பினவ நமக்கு கிடைக்காம இப்படி இன்னொரு இதயத்தை விரும்பிட்டாலோ அப்படின்னு நினச்சிட்டேன், தப்பாக நினச்சிட்டேன் அப்படி, சாரி சாரி அப்படிங்கிறாங்க.
அதை விட இவங்களுக்கு சந்தோஷம் தாங்களே, சிரிக்கிறாங்க. டக்குன்னு அபியை வந்து ராகவ் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. என்னாச்சு அப்படிங்கல, இல்லை எனக்கு இதில் ஒரு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? நீங்கள் என்னை விரும்புனீங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல. நான் விரும்பாதவனை கல்யாணம் பண்ணிட்டேனோ, என் வாழ்க்கையில் என்னை விரும்பாதவனையா நான் கட்டிக்கணும், நான் இப்படியா நான் விரும்பினேன் ஆசைப்பட்டேன், என்னை விரும்பணும், உயிருக்கு உயிராக நேசிக்கணும், உலகத்திலே இருக்காத புருஷனா பொண்டாட்டியாக வாழணும்னு நினச்சேன், இப்படி ஒரு புருஷனை கட்டி வச்சுட்டாங்கன்னு நொந்துக்கிட்டு இருந்தேன். ஆண்டவனை முருகனை நான் திட்டி தீர்த்துக்கிட்டே இருந்தேன். அவரை திட்டாத நாளே இல்லை. ஆனால் நான் நினச்சது மாதிரியே எனக்கு புருஷனாக கிடச்சிருக்கீங்களா, அப்போ என்னை விரும்புனீங்களா ராக்கி பாய் அப்படிங்கல. ஆமாம் அபி அப்படி சொல்கிறாரு. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ பாரு அபி, நீ ஒரு ஆளாக போராடுன, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம். அந்த முரளியை, கேடுகட்ட முரளியை நம்ம கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு அடித்து துரத்துறோம். ஆனால் அக்காவுக்கும் அதே சமயம் ஒரு குழந்தைக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, அதுக்கு நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க பாஸ் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் போய் எங்கேயாவது சாப்பிட்லாமா ஹோட்டலில் அப்படிங்கிறாங்க. வேணாங்க நம்ம வீட்டுக்கு போவோம். ஏன் நம்ம பாட்டிக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும், எதுக்கு, இன்றைக்கி தானே மனமுத்த தம்பதிகளாக இருக்கோம் அப்படிங்கல, நம்ம ரெண்டு பேரும் மனசு மனசு ஒன்று சேர்ந்துருக்கு. அப்போ பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வேணாமா, அக்காக்கிட்டையும் வாங்குவோம், ரெண்டு பேரும் தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன்கள் அப்படிங்கிறாங்களா. உடனே நீ சொன்னால் சரிதான் அபி, சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி தூக்கிட்டு வராருங்க. காருக்குள்ள போட்டு அள்ளி கொண்டுட்டு வராங்க. முரளி அதை பார்த்து செம்ம கண்டாகிறான். என்ன இது ரெண்டு பேரும் இப்படி ஒன்றாய் வருதுங்களே, என்ன தலையில் கட்டு அப்படின்னு பதறி போகிறாங்க பாட்டி அக்காலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டின்னு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எதுக்கு அப்படிங்கல, எல்லாம் இன்னைக்கு நல்ல நாள் தான், இன்னைக்கு விசேஷமான நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பாட்டி சரி பாட்டி ஒன்றும் வேணாம் நானே கால் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஆகாஷ் வர என்னப்பா என்னன்னா ஒரே குஷியாக இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு கூட மல்லிகைப்பூ, ஒரு கூட பூ அல்வா இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. என்னது ஒரு கூடையில் அல்வாவா? சரிப்பா ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் விடு அப்படின்னு ராகவ் சொல்ல, எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிற, இன்னைக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் அப்படிங்கிறாங்க. பாட்டி என்னடா சொல்கிற, அப்போ இது வரைக்கும் இல்லையா? சரி விடு பாட்டி, அதான் தெரிஞ்சு போச்சுல, முடிஞ்சு போச்சுல, இன்னைக்கு தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் போதுமா, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண முடியுமா ஆகாசு இல்லை நான்? ஐயோ அண்ணா இது என்னோட பாக்கியம், இன்னைக்கே ரெடி பண்ணிடுறேன் போதுமா அப்படிங்கிற. முரளி அப்படின்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறான். என்ன இது, அவனை தான் அடிச்சு போட்டு தூக்கி போட்டு வந்துட்டோம், இதுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் நைட்டு கிஸ் நைட்டு சொல்லுதுங்களே, ஐயோ தாங்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், சொக்கா அரசன் கொடுக்குற 1000 பொண்ணு எனக்கே தரமாட்டியா அப்படின்னு தருமி கஞ்சுவார் பார்த்தீங்களா நாகேஷ் சார். அதே மாதிரி இங்கே முரளி போட்டு தவிக்கிறாங்க கடந்துக்கிட்டு. எப்படி அபி அபி அவனை உன்னை கொஞ்சுவானே, முத்தம் கொடுப்பானே, அப்படியே அவன் கொடுக்குறதெல்லாம் நான் கற்பனை பண்ணி பார்த்தேன்னா நான் அப்போவே நாடுக்கிறேன் போல இருக்கே, ஐயோ என்னால் தாங்க முடியல அப்படி எப்படின்னு தவிக்கிறான் துடிக்கிறான். அங்கே அத்தைக்காரி வர்றா, என்ன முரளி உனக்கு வச்சுட்டாங்களா ஆப்பு அப்படிங்கல. அத்தை சும்மா இருங்க, என் வேதனை உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படிங்கல. எனக்கு என்ன பண்ண முடியும், என் மருமகளை விரட்டுறதுக்கு நான் குறியாயிட்டேன், அவளை பைத்தியமாக்கிட்டே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஐயோ அப்படின்னு சொல்லி தவிக்கிறான். அப்போ ஃபஸ்ட் நைட்டுக்குள்ளே ஏதாவது தடுக்கணுமே அப்படின்னு பிளானை போடுறான். பிளானை போட்டுக்கிட்டே இரு, அதுங்க ஜாலியாக என்ஜாய் பண்ண போகுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.